வன்னியர்களை பார்த்தால் இந்த அரசாங்கம் பயப்படுகிறது, பறையர்களை பார்த்தால் இந்த அரசாங்கம் பயப்படுகிறது, அகமுடையார்களை பார்த்தால் இந்த அரசாங்கம் பயப்படுகிறது, கள்ளர்களை பார்த்தால் இந்த அரசாங்கம் பயப்படுகிறது. ஆனா வளப்பையதானே அப்படின்னு நம்மளை பார்த்தா பயப்பட மாட்டேங்குது, நம்முடைய கோரிக்கைகளை பரிசீலனை செய்ய மாட்டேங்குது. வன் ஜாதி இல்லைன்னு சொல்லுவான், ஆனா வன்னியருடைய வாக்குகளை அறுவடை செய்வதற்காக அவர்கள் சமூகத்தை சார்ந்த இடஒதுக்கீட்டு போராளிகளுக்கு மணிமண்டபம், பறையருடைய வாக்குகளை அறுவடை செய்வதற்காக அயோத்திதாச பண்டிதருக்கு மணிமண்டபம், தேவேந்திர குல வேளாளருடைய வாக்குகளை அறுவடை செய்வதற்காக ஈக பெருஞ்சுடர் ஐயா இமானுவேல் சேகரனுக்கு மணிமண்டபம், அருந்ததியருடைய வாக்குகளை அறுவடை செய்வதற்காக மாவீரன் பொல்லானுக்கு சிலை, அகமுடையாருடைய வாக்குகளை அறுவடை செய்வதற்காக மருது சகோதரர்களுக்கு சிலை, கள்ளர்களுடைய வாக்குகளை அறுவடை செய்வதற்காக இல்லாத வரலாறு, போலி வரலாறு, வாளுக்கு வேலிக்கு சிலை, கற்பனை கதாபாத்திரம் வாளுக்கு வேலிக்கு ஒரு சிலை, அதுக்கு அரசு விழா. ஆஹ் இப்பதான் நீங்க மேட்ருக்கு வர்றீங்க. வீர முத்தரையர்களுக்கு முத்தரையருக்கு என்ன அறிவிச்சிட்டு அரசாங்கம்? இவர்களை எல்லாத்தையும் பார்த்து பயப்படுகிற வன்னியர்களை பார்த்து, அகமுடையார்களை பார்த்து, கள்ளர்களை பார்த்து, அருந்ததியர்களை பார்த்து, தேவேந்திர வேளாளர்களை பார்த்து பயப்படுகிற அரசாங்கம் உன்னையும் என்னையும் பார்த்து பயப்பட மாட்டேங்குதுன்னா காரணம் இந்த சமூகம் எல்லாம் அரசியலாக திரண்டிருக்கிறது.